தாலிவரம் கேட்ட காதலிய கழுத்தறுத்து கொன்று வாழை தோட்டத்துல நிர்வாணமா புதைக்கப்பட்ட வெறிச்செயல். வெளிச்சத்துக்கு வந்த காதலனுடைய கொடூரம் விரிவா பார்க்கலாம். ஈரோடு கெட்டிசெவியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாழை தோட்டத்துல அதிகாலை பொழுதுல காளான் எடுக்கிறதுக்காக சில பணியாளர்கள் போகும்போது ஒரு சின்ன கத்தியை பார்த்துருக்காங்க. அந்த கத்தி ரத்த கரையோட இருந்திருக்கு. உடனடியா அந்த தோட்டத்தின் உரிமையாளர் மோகன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்க நடந்ததை சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வாழை தோட்டத்தை முழுவதுமா சோதனை செஞ்சிருக்காங்க. சோதனையின் போது அந்த தோட்டத்துல புதுசா தோண்டி மூடப்பட்ட மூன்றடியிலான ஒரு குழியை பார்த்திருக்காங்க. போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. உடனே ஆட்களை வர வச்சு அந்த குழியை தோண்டி இருக்காங்க. அந்த குழிக்குள்ள ஆடைகள் இல்லாம நிர்வாணமான முறையில கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட ஒரு பெண்ணுடைய உடல் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனடியா அந்த பெண்ணுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டு அந்த பெண் யார், அந்த பெண் எப்படி இந்த வாழை தோட்டத்துக்கு வந்தாங்க, அவங்கள கொலை செஞ்சது யாரு, இது போன்ற விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. விசாரணையில அந்த பெண் ஈரோடு திண்டல் பகுதியை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான சோனியா என்பது தெரிய வந்திருக்கு. கணவனை இழந்த சோனியாவுக்கு பனிரெண்டாவது படிக்கக்கூடிய மகனும் பத்தாவது படிக்கக்கூடிய மகளும் இருப்பது தெரிய வந்திருக்கு. இவங்க அதே ஈரோடு பகுதியில ஒரு பியூட்டிஷியனாவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வாழை தோட்டத்துல சடலமா கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. சோனியாவுடைய செல்போன் சிக்னல்களை போலீசார் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல சோனியா மோகன் என்பவரோட அதிக நேரம் பேசி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. யார் அந்த மோகன்னு விசாரிக்கும் போது அந்த மோகன் வேற யாரும் கிடையாது, அந்த வாழை தோட்டத்துடைய உரிமையாளரான மோகன் என்பது தெரிய வந்திருக்கு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சோனியா ஒரு கார்மெண்ட்ஸ்ல வேலை செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த வாழை தோட்ட உரிமையாளர் மோகனும் அங்க வேலையில சேர்ந்திருக்காரு. மோகன் திருமணமாகி குழந்தை இல்லாம கருத்து வேறுபாடு காரணமா மனைவியை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்திருக்காரு. கணவனை இழந்த சோனியாவுக்கும் மனைவியோட பிரிஞ்சிருந்த மோகனுக்கும் இடையில நெருக்கம் அதிகமாகி இருக்கு. அந்த நெருக்கம் நாளடைவுல காதலா மாற அவங்க வாழை தோட்டத்துல அடிக்கடி ரகசியமா சந்திச்சிருக்காங்க. உல்லாசமாவும் இருந்ததா சொல்லப்படுது. இந்த நெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க நாளடைவுல இவங்க அதிகமா ரகசியமா சந்திக்க தொடங்கி இருக்காங்க. இதற்கிடையில சோனியா பல முறை தன்னை திருமணம் செய்து கொள்ள மோகனை வற்புறுத்தி இருக்காங்க. ஆனா உல்லாசமா இருக்கிறதுக்காக மட்டுமே சோனியாவை பயன்படுத்திய மோகனுக்கு திருமணத்துல விருப்பம் இல்லை என்பது சோனியாவுக்கு புரியவே இல்லை. இதே மாதிரி சம்பவத்தன்று சோனியாவும் மோகனும் வாழை தோட்டத்துல ரகசியமா சந்திச்சிருக்காங்க.
அப்போ சோனியா, என்னை இப்போ திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா, எனக்கு நீங்க தாலி கட்டணும், அப்படி இல்லைன்னா ஊரறிய எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லிடுவேன், உங்களுக்கு அசிங்கமா போயிடும்னு மிரட்டல் தொனியில சொல்ல ஆத்திரமடைந்த மோகன் அங்க இருந்த கல்லை எடுத்து சோனியாவுடைய தலையில அடிச்சிருக்காரு. இதனால பலத்த காயமடைஞ்ச சோனியா மயக்க நிலைக்கு போக அங்க வாழை அறுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன கத்தியை எடுத்து சோனியாவுடைய கழுத்தை கரகரன்னு அறுத்திருக்காரு. இதுல சம்பவ இடத்திலேயே சோனியா உயிரிழந்திருக்காங்க. இதை தொடர்ந்து சோனியாவுடைய ஆடைகளை களைந்து நிர்வாணமா அவங்கள அந்த வாழை தோட்டத்துல மூணு அடியில ஒரு பள்ளம் எடுத்து புதைச்சிருக்காரு. சோனியாவுடைய ஹேண்ட்பேக், செல்போன் மற்றும் அவருடைய ஆடைகளை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கால்வாயில தூக்கி எறிஞ்சிருக்காரு. கொலை செஞ்சதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, நம்ம எல்லா ஆதாரங்களையுமே அழிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நினப்புல மோகன் அந்த சின்ன கத்தியை தவற விட்டு இருக்காரு. அந்த சின்ன ரத்தக்கரை படிந்த கத்தியால இப்போ மோகனுடைய வெறிச்செயல் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்திய காதலியோட கழுத்தறுத்து நிர்வாணமா வாழை தோட்டத்துல புதைத்த மோகனை கைது செஞ்சு வழக்கு பதிவு செஞ்சு இப்போ போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க.